ஒரு வனாந்திர கிராமம். ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணி அடைந்ததும் அந்த கிராமம் முழுவதும் அமைதியாகி விடுகிறது. ஒலி எதுவும் இல்லை, சத்தம் எதுவும் இல்லை. எல்லாரும் வீட்டுக்குள் அடைந்து விடுகிறார்கள். வெளியே யாரும் இல்லை. ஒரு ஊர்ப்புற இளைஞன் இந்த விஷயத்தைக் கேட்டு ஆச்சரியத்தில் ஆழ்கிறான். அதனால் அந்த ஊருக்கு சென்று உண்மையை தெரிந்து கொள்ள முடிவெடுக்கிறான். கிராமத்தார் ஒரே வார்த்தையை சொல்கிறார்கள். 7 மணிக்கு வெளியில் இருக்காதே. அவன் கேட்டுக்கொள்ளாமல் அந்த இரவு வெளியே நடக்கிறான். 7 மணி அடிக்கும்போது காற்றில் மர்மமான குரல்கள். மரங்கள் அசாதாரணமாக அசைகின்றன. ஒல் ஷேடோகள் வித்தியாசமாக நீளுகின்றன. ஏதோ ஒரு உருவம் அவனிடம் நெருங்குகிறது. அடுத்த நாள் காலையில் அவனை காடு எல்லையில் முடக்கியபடி கண்டுபிடிக்கிறார்கள். அவனது கேமரா காணவில்லை. மரங்களில் வித்தியாசமான குறியீடுகள் பதிந்துள்ளன. அவனுக்கு அந்த இரவின் நினைவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு முறை மாலையில்.